கிரகங்களின் இருளை நீக்கும் அதிதேவதை வழிபாடு ஜோதிட ரகசியம். மனிதன் வாழ்க்கையில் தொடர்ச்சியான தோல்விகள், முன்னேற்றமின்மை, பொருளாதார இழப்புகள் அனுபவிக்கிறான் என்றால் அது சாதாரணம் அல்ல. இதற்குக் காரணம் பாவ கிரகங்களின் தாக்கமே. ஜோதிடத்தில் ஒவ்வொரு பாவ கிரகமும் மனிதனின் வாழ்வில் தடைகளை உருவாக்கும் வல்லமை கொண்டவை. அந்த கிரகம் எந்த கிரகத்துடன் தொடர்பு கொண்டிருக்கிறது என்பதே அவனது இன்னல்களின் தீவிரத்தை நிர்ணயிக்கும். உதாரணமாக ராகு. ராகு எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாலும் அந்த கிரகத்தின் வெளிச்சத்தை மறைத்து கிரகண தோஷம் ஏற்படுத்துவார். இதனால் வாழ்க்கையில் குழப்பம், தடைகள், பயம், தோல்வி அனைத்தும் ஒரே நேரத்தில் வந்து சேரும். கிரகங்கள் சோதனை தரும், அதே சமயம் விடுதலையையும் தரும். அந்த விடுதலையின் திறவுகோல் அதிதேவதை வழிபாடு. ராகுவால் பாதிக்கப்பட்டவர் துர்க்கை அம்மன் அல்லது காளியம்மன் வழிபாடு செய்யும்போது அவருடைய கருணை அந்த இருள் மறைக்கும். அதோடு ராகுவுக்குரிய உணவு உளுந்து, பயிறு போன்றவற்றை தானம் செய்வது அந்த கிரகத்தின் பாவத்தன்மையை கரைத்துவிடும். கிரகங்களை வெல்ல முடியாது, ஆனால் அவர்களை சமாதானப்படுத்தலாம். அதிதேவதை வழிபாடு, தானம், தர்மம் இவையே பாவ கிரகங்களின் இருளை ஒளியாக மாற்றும் ஒரே வழி. அதனால் உன் இன்னல்களின் வேரை அறிந்து அந்த கிரகத்தின் அதிதேவதையை அடைந்து தானம் செய்தால் வாழ்க்கை நிச்சயமாக வெளிச்சத்தை நோக்கி மாறும். இது ஜோதிட ரகசியம் மட்டுமல்ல, மனிதனின் கர்மத்தை சுத்திகரிக்கும் தெய்வீக நியதி. உங்களுக்கும் இதுபோன்று உள்ளதா? அந்த அதிதேவதை யார் என்று தெரிந்து அந்த தெய்வங்களை வழிபாடுகள் செய்யுங்கள். வாழ்க்கையில் மேன்மையான பலனை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.